போடுறி கணக்கை நான் சொல்றதுக்கு.
சொல்லுங்க.
மாசம் மல்லிகை செலவு 5000.
ஆ, எழுதியாச்சு.
எங்க அம்மாவுக்கு மாசம் 5000 ஊருக்கு.
ஆமாம், ஃபஸ்ட்டு உங்கள் அம்மா கொடுக்கறத மட்டும் சொல்லிருங்க.
சொல்றது எழுதுடி. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ், இந்த நொறுவு தீனி வாங்குறீங்களே, அது மாசம் 3000. அதுக்கப்புறம் வீட்டில் ஒன்று 17,000. அதுக்கப்புறம் உன் செல்லுக்கு, என் செல்லுக்கு, உன் மகன் செல்லுக்கு மாசம் ஒரு செல்லுக்கு 800 ரூபாய்னா எவ்வளோ ஆச்சு? 2400. அதுக்கப்புறம் காய்க்கு மாசம் 1000. வாரத்துல ஞாயிற்றுக்கிழமான கறி வேணும்னு சொல்ற பாரு, அதுக்கு ஒரு 2000 மாசத்துக்கு. அதுக்கப்புறம் வேற என்ன சொல்றீங்க? திடீர்னு எனக்கு புடவை வேணும்னு சொல்றல, அதுக்கு மாசம் 3000 போடு. எல்லாம் போட்டுட்டியா? அதுக்கப்புறம் பார்லர் போறன்ற செலவுல மாசத்துக்கு 2000 காலி பண்ற பாரு, அதையும் எழுதிக்கோ. அதுக்கப்புறம் திடீர்னு உடம்பு சரியில்லாத போயிடுது, அதுக்கு ஒரு மாசத்துக்கு 2000 வச்சுக்கோ. அப்புறம் வேணவே வேணாம்னு சொன்னான், சங்கத்துல சேராதுன்னு சொன்னான், என் பேச்சு கேட்கல, அதுக்கு மாசத்துக்கு ஒரு 5000 வச்சுக்கோ. அதுக்கப்புறம் அந்த சங்கத்துல இருக்கிற கடன் எடுத்து கொடுத்துனுக்கிறேன்னு சொல்லிக்கிற பாரு, அதுக்கு ஒரு 3000 போட்டுக்கோ. எல்லாம் போட்டு முடிச்சிட்டியா? டோட்டல் போடு. எதுக்குடி இப்போ வாயை பொளக்குற? எவ்வளோ ஆச்சு டோட்டல் சொல் பார்க்கலாம்.
அது வந்து 50,400 ரூபாய் ஆச்சுங்க.
மீதி வந்து 10,400 ரூபாய் எப்போ கொடுக்குற?
என்ன, நான் கொடுக்கட்டுமா? நான் எங்கேருந்து கொடுப்பேன்?
10 பைசா சம்பாதிக்கிறதுக்கு உனக்கு துப்பு இல்லை, என்னை கணக்கு கேட்கறிய? கணக்கு போடி அங்கிட்டு. இதுல சேர்த்தி வேற வைக்கிறாளா? சேர்த்தி வேற. கடன் தான் வாங்க முடியும் மாசம் மாசமே தவிர்த்து சேர்த்தியெல்லாம் வைக்க முடியாது. ஃபர்ஸ்ட் 10 பைசா உன்னால பிரயோஜனம் உண்டா எனக்கு? பேசுறா எந்திரிச்சு காலையில கடுப்பு ஏத்திக்கிட்டு.